இறை கருணை பெற்ற அருளாளர்கள், அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய அரசியல் அறம் சார்ந்ததாக இருக்க வேண்டும். பொது வாழ்க்கை என்பதும் அரசியல் என்பதும் தான் உயர்ந்த ஆன்மீகமாக இருக்கிறது, உயர்ந்த தர்மமாக இருக்கிறது. ஆகவே தேர்தலிலே போட்டியிடக்கூடியவர்கள் தூய்மையான தொண்டும் சேவையும் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள், அதற்கான வாய்ப்பு உள்ளவர்கள், தகுதி உள்ளவர்கள் தான் தேர்தல்களிலே போட்டியிட வேண்டும். இதை உறுதிப்படுத்துகிற வகையில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் இயற்கை மருத்துவர் ஆர் சுப்பிரமணியம் என்பவர் இந்த உறுதிப்பாட்டை சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டு வாக்காளர்கள் மத்தியிலே பகிரங்கமாக சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டு இதற்கு அருளாளர்கள் எல்லாம் ஆசி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவருடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு துறவிகளும் சன்னியாசிகளும் சாதுக்களும் அவருக்கு ஆசி வழங்க உள்ளோம், அவருக்கு வழிகாட்ட உள்ளோம் என்பதை நாம் கடந்த பதிவுகளிலே தொடர்ந்து வெளியிட்டிருந்தோம். இந்த பதிவுகள் வெளியானதற்கு பின்னால் பல இடங்களிலிருந்தும் பலரிடமிருந்தும் தொடர்ந்து கேள்விக்கணைகள் வரிசை கட்டி கொண்டு நிற்கின்றன. தற்பொழுது ஒரு நண்பர் கேட்டிருக்கிறார், மிகவும் ஆர்வமாக கேட்டிருக்கிறார். அவர் என்ன கேட்கிறார் என்றால், நீங்கள் ஒரு சுயேட்சை வேட்பாளர், அவர் தூய்மையான தொண்டும் சேவையும் செய்வதாக வாக்காளர்கள் மத்தியிலே சத்திய பிரமாணம் எடுத்துக்கொள்வதை வரவேற்கிறீர்கள், ஆதரிக்கிறீர்கள். ஏன் திராவிட முன்னேற்றக் கழகமும் நாம் தமிழர் கட்சியும் அவர்களுடைய வேட்பாளரும் வாக்காளர்கள் மத்தியிலே சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டால் அவர்களை நீங்கள் ஆதரிப்பீர்களா என்று கேட்டிருக்கிறார். அன்பிற்கினியவர்களே, நாம் ஒரு அடிப்படை உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் தர்மத்திற்கானது, மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது. மனிதர்கள் தர்மத்தோடு வாழ்ந்து கடைத்தேற்றம் பெறுவதற்காகத்தான் மனித பிறப்பையே பெற்றிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி உயிர்கள் அந்த ஓரறிவிலே இருந்து ஆறறிவு பெற்ற உயிரினங்கள் வரைக்கும் இவைகளிலே இந்த உயிரினங்களில் அனைத்து உயிரினங்களையும் விட உயர்ந்தவனாக சிறந்தவனாக மனித உயிரினம் இருக்கிறது. மனிதன் ஆறறிவு படைத்தவனாக இருக்கிறான். ஆனால் அதே சமயத்தில் ஐந்தறிவிற்கு உட்பட்ட அனைத்து உயிர்களும் இந்த உலகத்தில் பிறப்பெடுக்கிறது என்று சொன்னால், பிறக்கிறது என்று சொன்னால், அவைகள் அவைகளாகவே வாழ்ந்து கொள்ளும். அவைகளுக்கு எப்படி வாழ வேண்டும், எப்படி உணவு உண்ண வேண்டும், எப்படி தற்காத்து கொள்ள வேண்டும், எப்படி வாழ்க்கையை நடத்தி கொள்ள வேண்டும் என்று யாரும் அவர்களுக்கு அந்த உயிரினங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை, வழிகாட்ட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அனைத்து சக்தியையும் படைத்த மனிதனாக இருக்கக்கூடிய மனிதன், ஆறறிவு படைத்திருக்கக்கூடிய மனிதன், மனிதனுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் வழிகாட்டுவதற்கும் வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் பிற உயிரினங்களை விட, பிற விலங்குகளை விட மனிதன் கேவலமானவனாக மாறிவிடுவான் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. இந்த உலகம் தோன்றிய காலத்திலே இருந்து தொடர்ந்து பல ஞானிகள், அறிஞர்கள், தீர்க்கதரிசிகள், அருளாளர்கள் தொடர்ந்து வழிகாட்டியதனுடைய விளைவாகத்தான் மனிதன் பண்பட்டவனாக மாறி, மனிதன் நல்லுணர்வு பெற்றவனாக உயர்ந்து இந்த உலகத்திலே வாழக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறான். ஒரு மனிதன் பிறக்கிறான் என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு எப்படி உணவு உண்ண வேண்டும், எப்படி விளையாட வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி மற்றவர்களோடு பழக வேண்டும், இந்த உலகத்தில் என்னென்ன தர்மங்களை எல்லாம் கடைபிடிக்க வேண்டும், இந்த மனித வாழ்க்கையினுடைய பேருண்மை என்ன, மனிதன் பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையிலான இந்த வாழ்வை அவன் எப்படி நிறைவு செய்ய வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதலை தருவதற்கு தான் இந்த மண்ணிலே அருளாளர்கள் தொடர்ந்து தோன்றி வழிகாட்டி இருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைய காலகட்டத்தில், இன்றைய உலகத்தில், இந்த கலியுகத்தில் மனிதர்கள் அத்துணை பேரும் ஞானம் பெற்றவர்களாக மலர்ந்து அத்துணை பேரும் இறைநிலை எய்துகிறவர்களாக உயர முடியும் என்பதுதான் இன்றைய காலகட்டத்தினுடைய இறைவனினுடைய செய்தியாக இருக்கிறது. அந்த இறைவனினுடைய செய்தியை மக்கள் மத்தியிலே மக்கள் அனைவருக்கும் கொண்டு சேர்ப்பது அருளாளர்களினுடைய கடமையாக இருக்கிறது.
மனித வாழ்க்கை என்பது சொற்பமானது. எல்லா மனிதர்களும் மரணத்திற்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மரணத்திற்குள்ளாக மனிதர்கள் அனைவரும் ஆரோக்கியமான உணவும், ஆரோக்கியமான மனநிலையும், ஆரோக்கியமான உடல்நிலையும் பெற்று இந்த உலகத்தில் எப்படி மகிழ்ச்சிகரமாக எல்லோரும் வாழ்ந்து கொள்ள முடியும் என்பதற்கான வழிவகைகளை தேடுவதுதான் மனித சமுதாயத்தினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இந்த நோக்கம் முழுமை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அரசியல் என்கின்ற ஆன்மீகம், முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்று தீர்க்கமாக தெரிவித்திருக்கக்கூடிய வள்ளுவ பெருந்தகையினுடைய அந்த ஞானத்தினுடைய வெளிப்பாட்டை புரிந்து கொண்டு மனித சமுதாயம் செயலாற்ற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதனால் தான் இந்த அற்ப வாழ்க்கையில், சொற்ப வாழ்க்கையில் நம்மை அரசாளுகிறவர்கள் இறைவனாக இருக்கிறார்கள். அப்படி இறைவனாக இருக்கின்றவர்கள் இறை தன்மையோடு செயலாற்ற வேண்டும். அந்த இறை தன்மையோடு செயலாற்றுகிறவர்கள்தான் தேர்தல்களிலே போட்டியிட வேண்டும், பொது வாழ்க்கைக்கு வர வேண்டும், அரசியலிலே ஈடுபட வேண்டும், வேட்பாளர்களாக போட்டியிட வேண்டும். அப்படி போட்டியிடுகிறவர்கள் அத்துணை பேரும் தூய்மையான தொண்டும் சேவையும் செய்வதற்கான போட்டியிடக்கூடிய ஒரு களமாக அரசியல் தேர்தல் களம் இருக்க வேண்டும். இப்படி நல்லவர்கள் அத்துணை பேரும் வேட்பாளர்களாக போட்டியிடுகிற பொழுது அவர்களுக்குள்ளே ஒரு சிறந்த வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பை வாக்காளர்களுக்கு அளிக்கக்கூடிய வாய்ப்பாக அரசியலும் தேர்தல் களமும் இருக்க வேண்டும். அன்பர் கேட்டிருக்கிறார், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் வாக்காளர்கள் மத்தியிலே சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டால் ஆதரிப்பீர்களா? ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிடக்கூடிய நாம் தமிழர் வேட்பாளர் வாக்காளர் மத்தியிலே தூய்மையான தொண்டு செய்வதாக பகிரங்கமாக சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டால் ஆதரிப்பீர்களா என்று கேட்கிறார்கள். எல்லோருமே அப்படி சத்திய பிரமாணம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அருளாளர்களினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களாக இருந்தாலும் சரி, மக்கள் மத்தியிலே தூய்மையான தொண்டும் சேவையும் செய்வதற்கான சத்திய பிரமாணத்தை பகிரங்கமாக எடுத்துக்கொள்வார்களே ஆனால் அவர்களுக்கெல்லாம் அருளாளர்கள் ஆசி வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்து வழிகாட்டுவதற்கு தயாராகவே இருக்கிறோம்.
இந்த சமுதாயத்திலே அரசியலுக்கு வருகின்ற அத்துணை பேரும் தூய்மையான மனிதர்களாக இருக்க வேண்டும். தூய்மையான தொண்டும் சேவையும் செய்வ செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை அரசியலிலே அரசியல் கலாச்சாரமாக மாற்ற வேண்டும். அதுதான் அருளாளர்களினுடைய பணியாக இருக்கிறது. அதுதான் அருளாளர்களினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இப்படி மக்களினுடைய நலனுக்காக, மானுடத்தினுடைய உயர்வுக்காக அருளாளர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய இந்த வேண்டுகோளை அனைத்து அரசியல் கட்சிகளும் அரசியல் தளத்திலே இருக்கக்கூடிய அத்துணை பேரும் கடைபிடிப்பதற்கு முன்வர வேண்டும். தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்கு இறைவனாக செயலாற்றக்கூடிய வாய்ப்பினை பெற்று அனைவரும் உயர்ந்து நிற்க வேண்டும். அதற்கான போட்டியாக அரசியலும் அரசியல் களமும் இருக்க வேண்டும். அத்தகைய நிலைமை ஏற்படுகிற பொழுது இந்த பூமி பூலோக சொர்க்கமாக மலரும். அதை நோக்கி நாம் பயணிப்பதற்கு முயற்சி செய்வோம். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.